வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தெஹிவளை துப்பாக்கி சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரி கைது. அனுர அரசாங்கத்தில் உப்பு மோசடி. யாழில் அமைக்கப்பட்ட பேருந்து நிலையம் தொடர்பாக ஸ்ரீதரன் மனு கையளிப்பு. நாம் சிங்கள மக்களுக்கு ஒருபோதும் அநீதி இழைக்கும். தமிழ் முஸ்லிம் தரப்பு இணைவு அவசியம். கஜேந்திரகுமார் MP சுட்டிக்காட்டு. யாழ் மாவட்ட கடவுச்சீட்டு அலுவலகத்தை பார்வையிட்ட கடற்தொழில் அமைச்சர். உள்ளூராட்சி சபைகளில் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு ஆதரவு. தமிழ் தேசிய பேரவையின் பங்காளி கட்சிகள் தீர்மானம். பனை அபிவிருத்தி சபை தலைவர் பதவியிலிருந்து சகாதேவன் திடீர் நீக்கம். யாழில் போதைப் பொருளுடன் கைதான பெண். நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. மேர்வின் எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல். வைத்தியசாலை கட்டமைப்பிற்கு ஏற்பட்டுள்ள பாதிப்பு குறித்து எச்சரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தெஹிவளை போலீஸ் பிரிவின் நெதிபால பகுதியில் கடந்த 19ஆம் தேதி நடந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரி கைது செய்யப்பட்டுள்ளார். மேல் மாகாண தெற்கு குற்ற தடுப்பு பிரிவினர் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சந்தேக நபர் 10 கிராம் 160 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அத்துடன் குற்றத்திற்கு உதவியதாக மற்றொரு சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர்கள் 38 மற்றும் 43 வயதுடைய தெஹிவளை மற்றும் மிகுந்தலை பகுதியை சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து மேல் மாகாண தெற்கு குற்ற தடுப்பு பிரிவு மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இலங்கையில் உப்பு ஒரு கிலோ 130 ரூபாய் காணப்பட்டது. இந்தியாவிலிருந்து ஒரு மெட்ரிக் டன் உப்பு $80 இறக்குமதி செய்யப்பட்டது. அவ்வாறெனில் ஒரு கிலோ உப்பு இலங்கையின் விலைப்படி 24 ரூபாய் ஆகும். ஆனால் ஒரு கிலோ உப்பு 40 ரூபாய் இறக்குமதி வரி அறவிடப்படுகின்றது. இறக்குமதி செலவை விட இரு மடங்கிற்கு அதிக வரி அறவிடப்படுகிறது. போக்குவரத்து உள்ளிட்ட செலவுகளை உள்ளடக்கினாலும் ஒரு கிலோ உப்பினை ஆக குறைந்தது 100 ரூபாய்க்கு வழங்க முடியும். இறக்குமதி செலவை விட இரு மடங்குகள் அதிக வரி அறவிடப்படுகிறது. போக்குவரத்து உள்ளிட்ட செலவுகளை உள்ளடக்கினாலும் ஒரு கிலோ உப்பினை ஆக குறைந்தது 100 ரூபாய்க்கு வழங்க முடியும். ஆனால் சந்தையில் 350 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அரசாங்கம் இறக்குமதி செய்து தனியார் கம்பெனிகளுக்கு வழங்குகின்றது. தனியார் கம்பெனிகளின் அவற்றை 350 ரூபாய்க்கு விற்பனை செய்கின்றன. இது கோட்டாபய ராஜபக்ஷ அரசாங்கத்தில் இடம்பெற்ற வெள்ளை சீனி மோசடியை போன்றதாகும் என கூறினார். நெடுந்தூர சேவைகளுக்காக யாழ்ப்பாணத்தில் புதிதாக அமைக்கப்பட்ட பேருந்து நிலையம் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனிடம் மனு ஒன்று கையளிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் ஆரியகுளம் பகுதியிலுள்ள வரையறுக்கப்பட்ட யாழ் மாவட்ட தூர சேவை பேருந்து உரிமையாளர்களின் கம்பெனி அலுவலகத்தில் கலந்துரையாடல் நடைபெற்றுள்ளது. இதனையடுத்து வடமாகாண தனியார் பேருந்து உரிமையாளர்களும் அவர்களை பிரதிபலிக்கும் சங்கங்களும் குறித்த மனுவை ஸ்ரீதரனிடம் வழங்கியுள்ளனர். யாழ்ப்பாண மாவட்டத்தில் நீண்ட நாட்களாக தீர்க்கப்படாமல் இருக்கும் தனியார் மற்றும் இலங்கை போக்குவரத்து சபையின் நெடுந்தூர போக்குவரத்து சேவை தொடர்பான பிரச்சினைகளுக்கு விரைவில் தீர்வை பெற்றுத் தருமாறு மனுவில் கூறப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் முஸ்லிம் மக்களுக்கு மாத்திரமின்றி வடக்கு கிழக்கில் இருக்கும் சிங்கள மக்களுக்கும் நியாயத்தின் அடிப்படையில் செயற்படுவோம் என சிங்கள மக்களுக்கு அநீதி நடக்க வேண்டுமென எந்த ஒரு நிலைப்பாட்டையும் எடுக்கப் போவதில்லை என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் விரைவில் அமையவுள்ள கடவுச்சீட்டு அலுவலகத்தை கடல் தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சரும் யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவருமான Ramalingam Chandrasekar நேற்றைய தினம் அரசாங்க அதிபர் திரு மருதலிங்கம் பிரதீபன் சகிதம் பார்வையிட்டார். இதன்போது இதுவரையில் நடைபெற்ற வேலைகளில் முன்னேற்றத்தினை அரசாங்க அதிபரிடம் அமைச்சர் கேட்டறிந்து கொண்டுள்ளார். கடவுச்சீட்டு பெறவரும் பொதுமக்கள் அமர்ந்திருக்கும் இடத்தில் அமைக்கப்பட்டுள்ள கொட்டகை மற்றும் கடவுச்சீட்டு அலுவலகத்தில் கடமையாற்றவுள்ள உத்தியோகஸ்தர்களுக்கான பயிற்சி விவரங்களை அமைச்சரின் கவனத்திற்கு அரசாங்க அதிபர் கொண்டு வந்தார். உள்ளூராட்சி சபைகளில் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு ஆதரவு வழங்க தமிழ் தேசிய பேரவையின் பங்காளி கட்சிகள் ஏகமனதாக தீர்மானம் எடுத்துள்ளது என தமிழ் தேசிய பேரவையின் தலைவர் ஐங்கரநேசன் தெரிவித்துள்ளார். நடைபெற்ற உள்ளூராட்சி தேர்தலில் அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் சைக்கிள் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்த தமிழ் தேசிய பேரவையினுடைய உறுப்பினர்களுடன் கடந்த ஞாயிற்றுக்கிழமை கஜேந்திரகுமார் தலைமையில் தமிழ் தேசிய பேரவையினர் கலந்துரையாடல் ஒன்றை நடத்தியிருந்தோம். தமிழ் தேசிய பேரவையினுடைய தலைவர்கள் அனைவரும் கலந்துரையாடிய உறுப்பினர்களும் ஏகமனதாக ஒரு முடிவை மேற்கொண்டிருந்தோம். அதில் தேர்தலில் மக்கள் அளித்த ஆணைக்கு நாங்கள் மதிப்பளிக்கின்ற விதமாகவும் உள்ளூராட்சி சபைகள் கடந்த காலங்களைப் போன்று பாதீடுகளில் ஒருவருக்கொருவர் காலை வாருகின்ற போன்ற எதிர்த்து வாக்களித்து தோல்வி அடைந்தது மாதிரியான செயற்பாடுகள் வரக்கூடாது. மக்கள் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் மீது ஒரு வெறுப்பு ஏற்படக்கூடாது என்பது போன்ற பல விடயங்கள் கருத்தில் கொண்டு எந்த ஒரு கட்சியும் அறுதி பெரும்பான்மை பெற்ற கட்சியாக தனித்து ஆட்சியமைக்க முடியாத ஒரு நிலையில் இன்றைய வரையில் நிலையான ஒரு ஆட்சியை எங்களுடைய தமிழர் தாயகத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களை அமைக்க வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு நாங்கள் சில முடிவுகளை எடுத்துள்ளோம். தமிழ் தேசிய பேரவை இரண்டாவது இடத்தில் அதிக ஆசனங்களை பெற்றிருக்குமாக இருந்தால் தார்மீக அடிப்படையில் ஏனைய தமிழ் தேசிய நிலைப்பாடுகளை கொண்ட கட்சிகள் நாங்கள் நிறுத்தும் வேட்பாளர்கள் வெற்றி பெறுவதற்கு, அதாவது துணை தவிசாளராக அல்லது துணை மேயராக வெற்றி பெறுவதற்கு அவர்களுடைய ஆதரவை நல்க வேண்டும் என்பதும் எங்களுடைய பணிவான வேண்டுகோள். இது ஒரு சுகமான முறையில் நிர்வாகத்தை மன்றங்கள் தொடர்ந்து நடத்துவதற்கும் மக்களுடைய ஆணையை மதிப்பதாகவும் அமையும் என்று நம்புகிறோம் என்கின்றார். பனை அபிவிருத்தி சபையின் தலைவர் விநாயகமூர்த்தி சகாதேவன் அந்த பதவியிலிருந்து திடீரென நீக்கப்பட்டுள்ளார். பனை அபிவிருத்தி சபையின் தலைவராக 2024-10-22 நியமிக்கப்பட்ட சகாதேவன் இன்று அந்த பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசின் உட்கட்சி முரண்பாடு காரணமாகவே சகாதேவன் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார் என தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம்- சுன்னாகம் பகுதியில் ஐஸ் போதைப்பொருளுடன் கைதான பெண்ணொருவர் புனர்வாழ்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். குறித்த பெண் 340 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். பின்னர் அவர் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் போதைப்பொருள் பாவனைக்கு உள்ளானது தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த வேளை அவரை 6 மாதங்களுக்கு புனர்வாழ்வுக்கு உட்படுத்துமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வாவுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தொழில் அமைச்சராக இருந்த காலத்தில் 153 மில்லியன் ரூபாய்களுக்கும் அதிகளவான சொத்துக்களை குவித்ததாக லஞ்ச அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையகம் அவருக்கு எதிராக இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. சட்டவிரோதமாக வழியில் சொத்துக்களை ஈட்டியதாக அவர் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளது. லஞ்ச ஊழல் ஆணையகத்தின் கூற்றுப்படி கொழும்பு 7 பகுதியில் 70 மில்லியன் ரூபாய் மதிப்பிலுள்ள நிலத்தை வாங்கியது, கடவத்தையில் தலுப்பிட்டிய பகுதியில் 30 மில்லியன் ரூபாய்க்கு அதிகளவாக மதிப்புள்ள சொத்தை கையகப்படுத்தியமை மற்றும் அவரது மகன் மாலக சில்வாவுக்கு பல கோடி மதிப்புள்ள சொகுசு ஜீப் வாங்கியது ஆகியவை இந்த குற்றச்சாட்டுகளில் அடங்குகின்றது. நாட்டில் ஒட்டுமொத்த வைத்தியசாலை கட்டமைப்பு பாரிய சவால்களை எதிர்நோக்கி வருவதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. பெரும் எண்ணிக்கையிலான மருத்துவர்கள் நாட்டை விட்டு வெளியேறி செல்வதாக சங்கம் தெரிவித்துள்ளது. இவ்வாறு மருத்துவர்கள் தொடர்ந்தும் நாட்டை விட்டு வெளியேறினால் அது ஒட்டுமொத்த வைத்தியசாலை கட்டமைப்பையும் பாதிக்கும் என சங்கம் தெரிவித்துள்ளது. கடந்த 2 ஆண்டு காலப்பகுதியில் சுமார் 2000 மருத்துவர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நாட்டிலுள்ள மருத்துவர்களை தக்க வைத்துக் கொள்ள உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் ஒட்டுமொத்த வைத்தியசாலை கட்டமைப்பும் பாதிக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மருத்துவர்களின் சம்பளம், கொடுப்பனவு, மேலதிக வேலை நேரம் போன்ற விடயங்கள் தொடர்பில் வெளியிடுவதாக அரசாங்கத்தில் உறுதியளிக்கப்பட்ட சுற்று நிரூபத்தை வெளியிட வேண்டுமென அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.